ஹாய் கைஸ், என்னோட கிளாஸில் இருக்கிற ஒரு type of data collection type of ஜாப்பில் வந்து ஏர்ன் பண்ண ப்ரூஃப் தான் இது. இது வந்து பாருங்கள், வீக்லி சிக்ஸ்டி டூ டாலருக்கு ஏர்ன் பண்ணியிருக்கிறாங்க டாப் லெவலில் இருக்கிறவங்க. அதே மாதிரி பெர் Daily தேர்ட்டி டாலர். நம்ம இந்த லோகோ பாக்ஸ் பண்ணுற ஜாப் ஒன்று நான் இது பண்ணிருக்கிறேன். நான் அதோட வீடியோ இதோட நான் மென்ஷன் பண்ணி அனுப்புகிறேன்னு பாருங்கள். அதில் வந்து தேர்ட்டி டாலர், இப்போ நம்ம சிக்ஸ்டி டாலர் அதில்னா தேர்ட்டி டாலர் மட்டுமே இதில் ஏர்ன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இங்கே என்னென்னா ஜாப்ஸ் அவைலபிளாக வரும்போது தேர்ட்டி டாலர்னால் எங்களோட எல்கேஆர் வந்து டென் தௌசண்ட் வருது. ஜொப் அவைலபிளாக இருக்கும்போது நீங்கள் வந்து அந்த ஜொப்பை வந்து மேக்ஸிமம் எஃபர்ட்டை போட்டு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா சரி. இதுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் போடுறதுக்கு ஒரு செகண்ட் ஒரு ரெண்டு செகண்ட் நீங்கள் நாலேஜை நல்லா கெயின் பண்ணிட்டீங்கன்னு ஒரு சொன்னால் இதில் அன்லிமிட்டடாக ஜொப் செய்துகிட்டே இருக்கலாம். அடுத்தது இதில் வந்து ஏர்னிங்க்கு வந்து உங்களுக்கு ஒரு லிமிட் இல்லை. நீங்கள் இன்றைக்கி வந்து ஆயிரம் டாலருக்கு ஒர்க் பண்ணுறனாலும் உங்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணலாம் தாராளமாக, எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. ஓகே, இங்கே வந்து இந்த தேவை அதே மாதிரி உங்களோட நாலேஜ் ரெண்டும் இருக்கிறாங்களுக்கு தான் இது சரி. இது ஓவர் நைட்டில் ரிச் ஆகிறதுக்கெல்லாம் சரி வராது. இந்த ஜொப்பெல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணதுமே அக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். சின்ன சின்ன டாஸ்க்காக தான் இருக்கும். சரி, நல்ல ஒரு பேமெண்ட், ஜென்யூனான ஹை ட்ரஸ்டபுள் கம்பெனிஸ்கள் தான் நாங்கள் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவோமா. அதே மாதிரி நம்மளோட கிளாஸில் வந்து ஃபாரினர்ஸுக்கு, அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஏனைய மக்களுக்கு வந்து நல்ல ஜாப் சைட்ஸ்கள் நாங்கள் இதில் ப்ரொவைட் பண்ணுறோம். அதுக்குரிய கைடன்ஸும் ப்ரொவைட் பண்ணுறோம். இதை நீங்கள் செக் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்துக்கு மேலே ப்ரூஃப்ஸ்கள் இருக்குது. இந்த சேனல் ஆக்சஸை வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராம் பயோவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறோம், ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் கண்டெக்ட்டும் கொடுத்துருக்கோம், கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மோர் டீட்டெயில் ப்ரொவைட் பண்ணுவோம். அதே மாதிரி டிக்டாக் பயோவிலையும் இந்த டெலிகிராம் சேனல் மென்ஷன் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கண்டெக்ட்டும் கொடுத்துருக்கிறேன், வாட்ஸ்அப் கண்டெக்ட் கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதில் உங்களுக்கு வீடியோஸில் ப்ளேலிஸ்ட் இருக்குது, ஏஐ டூல்ஸ், அதே மாதிரி ஃப்ரீ மணி மேக்கிங் வேஸ், அதே மாதிரி ஆன்லைனில் என்ன டைப் ஆஃப் ரியலான மணி மேக்கிங்ஸ் இருக்குது. அதே போல் எமது பாடநிலை இவ்வாறான காணப்படும் கன்செப்டில் இருக்குது, அதை செக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் கண்டெக்ட் பண்ணுங்கள். இது சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த சேனலில் எங்கள்கிட்ட இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட ப்ரூஃப்கள் ஒரு மொபைலை மட்டுமே வச்சுட்டு வீட்டுக்கு இருந்தே இன்னொரு காலநிலை இன்னொரு சூழ்நிலைனாலும் நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இது. தேவையானாக்கள் யூஸ் உள்ளாக்கள் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு இதை ஜெனரேட் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் ஜாயின் பண்ணதுமே ஜாப்ஸை அவைலபிளாக இருக்கும். அதை எடுத்து ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி ஜாப்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்கும். மைக்ரோ டாஸ்கிங் பிளாட்ஃபார்மில் ஹை ட்ரஸ்டபுள் கம்பெனிஸ்கள் தான் நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். Okay, thank you.